மகாபாரதத்தின் ஆகச்சிறந்த நாயகனான கர்ணனின் பிறப்பிலிருந்து தொடங்கும் இந்த விறுவிறுப்பான மற்றும் உருக்கமான கதையை இங்கிருந்து ஆரம்பிக்கலாம். கர்ணனின் பிறப்பு ஒரு ரகசிய ஆரம்பம். குந்தி தேவி சிறுமியாக இருந்தபோது துர்வாச முனிவர் அவளுக்கு ஒரு அபூர்வமான மந்திரத்தை சொல்லிக் கொடுத்தார். நீ எந்த கடவுளை நினைத்து இந்த மந்திரத்தை சொல்கிறாயோ அந்த கடவுள் உனக்கு ஒரு புத்திரனை அளிப்பார் என்பதே அந்த மந்திரத்தின் சக்தி. ஒரு நாள் அதிகாலையில் விளையாட்டாக அந்த மந்திரத்தை சோதிக்க விரும்பிய குந்தி உதிக்கும் சூரியனை நோக்கி மந்திரத்தை சொன்னாள். மந்திரத்தின் பயனாக சூரிய பகவான் அவளுக்கு ஒரு குழந்தையை அளித்தார். அந்த குழந்தை பிறக்கும் போதே உடலோடு ஒட்டியிருந்த பொற்கவசத்துடனும் காதுகளில் மின்னும் குண்டலங்களுடனும் பிறந்தது. திருமணம் ஆகாத நிலையில் குழந்தை பிறந்ததால் சமூகத்திற்கு பயந்து குந்தி அந்த குழந்தையை ஒரு பெட்டியில் வைத்து கங்கை நதியில் மிதக்க விட்டாள். நதியில் மிதந்து வந்த அந்த பெட்டியை கௌரவர்களின் தேரோட்டியான அதிரதன் கண்டெடுத்தான். அவனுக்கும் அவனது மனைவி ராதைக்கும் குழந்தை இல்லை. அவர்கள் அந்த குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தனர். ராதையின் மகனாக வளர்ந்ததால் அவனுக்கு ராதேயன் என்று பெயர் வந்தது. கர்ணன் ஒரு தேரோட்டியின் மகனாக வளர்ந்தாலும் அவனது இரத்தத்தில் சத்திரிய வீரம் கொப்பளித்தது. கர்ணனுக்கு வில்வித்தையில் ஆர்வம் அதிகம். அவன் குரு துரோணாச்சாரியாரிடம் சென்றான். ஆனால் துரோணர், நான் அரச குலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே வித்தை சொல்லிக் கொடுப்பேன், ஒரு தேரோட்டியின் மகனுக்கு கற்றுத்தர மாட்டேன் என்று அவமானப்படுத்தினார். இதனால் மனம் தளராத கர்ணன் சத்திரியர்களை வெறுக்கும் பரசுராமரிடம் சென்றான். தன்னை ஒரு அந்தன் என்று பொய் சொல்லி அவரிடம் சீடனாக சேர்ந்தான். வில்வித்தையில் அர்ஜுனனுக்கு நிகரான திறமையை வளர்த்து கொண்டான். இப்பொழுதுதான் திருப்புமுனை. ஒரு நாள் பரசுராமர் கர்ணனின் மடியில் தலை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு வண்டு கர்ணனின் தொடையை துளைத்தது. ரத்தம் பீறிட்டது. ஆனால் தனது குருவின் தூக்கம் கலைந்துவிடக் கூடாது என்பதற்காக கர்ணன் வலியை பொறுத்து கொண்டு அசையாமல் இருந்தான். கண் விழித்து பார்த்த பரசுராமர் இரத்தத்தை பார்த்தார். இவ்வளவு வலியை ஒரு அந்தனால் பொறுத்து கொள்ள முடியாது. நிச்சயமாக நீ ஒரு சத்திரியன்தான். என்னிடமே பொய் சொன்ன உனக்கு ஒரு சாபம் தருகிறேன். உனக்கு எப்போது அந்த வித்தை மிக முக்கியமான தேவையோ அப்பொழுது நீ கற்ற வித்தை அனைத்தையும் மறந்து விடுவாய் என்று சாபமிட்டார். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஆயுத பயிற்சி முடிந்தது. மக்களின் முன்னால் அரங்கேற்றம் நடந்தது. அர்ஜுனன் தன் வில்வித்தை திறமையால் அனைவரையும் வியக்க வைத்தான். அப்போது அங்கே வந்த கர்ணன் அர்ஜுனன் செய்த அனைத்து வித்தைகளையும் தானும் செய்து காட்டி சவால் விட்டான். அப்பொழுது கிருபாச்சாரியார் எழுந்து, யார் இந்த இளைஞன்? அரச குலத்தைச் சேர்ந்த அர்ஜுனனுடன் போரிட வேண்டுமானால் இவனும் அரசனாக இருக்க வேண்டும். இவனது குலம் என்ன என்று கேட்டார். அவமானத்தால் கர்ணன் தலை குனிந்து நின்றபோது துரியோதனன் எழுந்து வந்தான். வீரத்திற்குத்தான் மதிப்பன்றி குலத்திற்கு அல்ல. இப்போதே இவனை அங்க நாட்டு அரசனாக்குகிறேன் என்று கூறி அங்கேயே அவனுக்கு முடி சூட்டினான். தன் மானத்தை காத்த துரியோதனனுக்கு கர்ணன் அன்று ஒரு வாக்குறுதி அளித்தான். நண்பா, என் உயிர் உள்ளவரை நான் உனக்காகவே இருப்பேன். அடுத்தது என்ன?
கர்ணன் இப்போது அங்க நாட்டு அரசன். அர்ஜுனன் பரம எதிரியானான். அவனுக்கு தான் குந்தியின் மகன் என்பது தெரியாது. பாண்டவர்கள் தனது தம்பிகள் என்பதும் தெரியாது. இந்த குழப்பமான சூழலில் அவன் தர்மத்தின் பக்கம் நிற்பானா அல்லது நட்பின் பக்கம் நிற்பானா? இதுதான் மகாபாரதத்தின் மிக முக்கியமான மற்றும் மனதை கரைய வைக்கும் ஒரு கட்டம். கர்ணன் ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் மாட்டிக்கொள்கிறான். ஒரு பக்கம் அவன் பிறந்த குலமான பாண்டவர்கள், மறுபக்கம் அவனுக்கு வாழ்வளித்த துரியோதனன். கர்ணன் எதை தேர்ந்தெடுத்தான் என்பதை விளக்கும் இந்த புகழ்பெற்ற பகுதியை விரிவாக பார்ப்போம். குருசேத்திர போருக்கு முன்னதாக பாண்டவர்களுக்கு தூது வந்த கிருஷ்ணன் கௌரவர்கள் போரை நிறுத்த மாட்டார்கள் என்பதை உணர்ந்தார். போரை தடுக்க அவர் ஒரு மாபெரும் யூகத்தை வகுத்தார். அவர் கர்ணனை தனியாக அழைத்துச் சென்றார். Krishna மெதுவாக சொன்னார், கர்ணா, நீ யாரு தெரியுமா? நீ தேரோட்டியின் மகன் அல்ல. நீ குந்தி தேவியின் மூத்த மகன். பாண்டவர்கள் உனது தம்பிகள். தர்மத்தின்படி பார்த்தால் நீதான் அஸ்தினாபுரத்தின் சக்கரவர்த்தியாக வேண்டும். நீ இப்போது பாண்டவர்கள் பக்கம் வந்துவிடு. உனது தம்பிகள் உனக்கு குடை பிடிப்பார்கள். திரௌபதி உனக்கு அரசியாவாள். தர்மம் வெல்லும். நீயே அரசனாக இருப்பாய். அடுத்தது என்ன? ராஜ்யம், அதிகாரம், கௌரவம் இவை அனைத்தும் கர்ணனுக்கு கிடைக்கிறது. அவர் சம்மதித்தாரா? நட்புக்காக தர்மத்தை துறந்த கர்ணன். கர்ணன் கண் கலங்க Krishna ரை பார்த்து சொன்னார், Krishna, நான் குந்தியின் மகன் என்று இன்று நீ சொல்கிறாய். ஆனால் நான் கங்கை கரையில் அனாதையாக மிதந்து வந்தபோது எனக்கு வாழ்வளித்தது ராதை என்னும் தாய். நான் குலம் தெரியாமல் அவமானப்பட்டு நின்றபோது எனக்கு முடிசூட்டி அழகு பார்த்தவன் துரியோதனன். இன்று அதிகாரத்திற்காக நான் பாண்டவர்கள் பக்கம் போனால் அது துரியோதனனுக்கு நான் செய்யும் மாபெரும் துரோகம். ஒரு தேரோட்டியின் மகனாகவே நான் மடிகிறேன். என் தம்பிகள் என்று தெரிந்தும் அவர்களை எதிர்த்து போரிடுவேன். ஏனென்றால் செய்நன்றி மறப்பதுதான் உலகிலேயே மிகப்பெரிய அதர்மம். துரியோதனனுக்காக என் உயிரை கொடுப்பதே என் தர்மம். குந்தி தேவியின் வருகை மற்றும் கர்ணனின் வாக்குறுதி. Krishna ரின் முயற்சி தோல்வியடைந்ததும் குந்தி தேவி கர்ணனை சந்திக்க சென்றாள். அங்கே கங்கை கரையில் சூரியனை வழிபட்டு கொண்டிருந்த கர்ணனிடம், மகனே, நான் தான் உன் தாய், பாண்டவர்கள் பக்கம் வந்துவிடு என்று அழுது வேண்டினாள். கர்ணன் தன் தாயை பார்த்து கசப்புடன் சிரித்தான். தாயே, இத்தனை காலம் இல்லாத பாசம் இப்போது ஏன்? உன் மற்ற ஐந்து மகன்களையும் காப்பாற்றதான் நீ வந்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனாலும் நீ என் தாய், உன்னை நான் வெறுங்கையோடு அனுப்ப மாட்டேன். அங்கே ஒரு பெரிய முடிவை எடுத்தான் கர்ணன். தாயே, உனக்கு ஒரு வாக்குறுதி தருகிறேன். போரில் நான் அர்ஜுனனை தவிர மற்ற நான்கு பாண்டவர்களையும் யுதிஷ்டிரன், பீமன், நகுலன், சகாதேவன் இவர்களை கொல்ல மாட்டேன். அவர்களுக்கு உயிர் பிச்சை தருகிறேன். அர்ஜுனனுக்கும் எனக்கும் நடக்கும் போரில் ஒன்று நான் மடிவேன் அல்லது அர்ஜுனன் மடிவான். எப்படியும் உனக்கு ஐந்து மகன்கள் மிஞ்சுவார்கள். அர்ஜுனன் இறந்தால் என்னோடு ஐந்து பேர், நான் இறந்தால் அர்ஜுனனோடு ஐந்து பேர். முடிவில் தர்மம் வென்றதா, நட்பு வென்றதா?
கர்ணன் இறுதி வரை துரியோதனனுக்காகவே போரிட்டான். அவன் செய்தது நட்பு தர்மம். போர்க்களத்தில் கர்ணன் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளில் தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோரை தோற்கடித்தும் தாய்க்கு கொடுத்த வாக்கிற்காக கொல்லாமல் விட்டான். இறுதி போர். கவசம் இல்லை, இந்திரனின் சக்தி அஸ்திரம் இல்லை. தேரோட்டி சல்யன் அவனை கிண்டல் செய்கிறான். பூமி தேவியின் சாபத்தால் தேர் சக்கரம் புதைகிறது. பரசுராமனின் சாபத்தால் மந்திரங்கள் மறக்கிறது. அனைத்தும் எதிராக இருந்தபோதும் கர்ணன் தனி ஒருவனாக நின்று போரிட்டான். இறுதியில் அர்ஜுனன் அவனை வீழ்த்திய போது கர்ணன் இறந்தது ஒரு வீரனாக மட்டுமல்ல, நட்புக்காக தன்னையே தியாகம் செய்த ஒரு மகாத்மாவாக. இந்த பாக கதையின் நீதி: கர்ணன் பாண்டவர் பக்கம் சென்றிருந்தால் அவன் அரசனாகி இருக்கலாம். ஆனால் அவன் துரியோதனன் பக்கம் நின்றது அவன் கொண்ட நன்றி மறவாமை என்னும் உயர்ந்த தர்மத்திற்காக. அதனால்தான் மகாபாரதத்தில் Krishna ரே உயர்ந்த ஒரே வீரன் கர்ணன். அடுத்தது என்ன? கர்ணனின் இறுதி தருணங்கள். மகாபாரதத்தின் மிக உருக்கமான பகுதியாகும். இதில் கர்ணனின் கொடைத்திறன் எத்தகையது என்பதை Krishna ரே உலகிற்கு மெய்ப்பித்து காட்டினார். கர்ணனின் இறுதி தருணமும் Krishna ரின் வேதனையும். குருஷேத்திர போரின் பதினேழாம் நாள் கர்ணனின் தேர் சக்கரம் பூமியில் சிக்கிக்கொண்டது. பரசுராமனின் சாபத்தால் அவனுக்கு மந்திரங்கள் மறந்துவிட்டன. நிராயுதபாணியாக நின்ற கர்ணன் மீது Krishna ரின் தூண்டுதலால் அர்ஜுனன் அஞ்சலிகா அஸ்திரத்தை பிரயோகித்தான். அந்த அம்பு கர்ணனின் மார்பை துளைத்தது. கர்ணன் இரத்த வெள்ளத்தில் போர்க்களத்தில் விழுந்து கிடந்தான். ஆனால் அவனது உயிர் பிரியவில்லை. அவன் செய்த புண்ணியங்கள் அவனது உயிரை காக்கும் ஒரு கவசமாக அவன் உடலில் சுற்றி கொண்டிருந்தது. கர்ணன் உயிருடன் இருக்கும் வரை அர்ஜுனனின் வெற்றி பெரிதாக கருத முடியாது. அப்போது Krishna ஒரு கிழட்டு அந்தணராக உருமாறி கர்ணனிடம் சென்றார். கர்ணனின் கடைசி தானம். அந்தணர், கர்ணா, எனக்கு தானம் வேண்டும் என்று கேட்டார். மரண போராட்டத்தில் இருந்த கர்ணன், ஐயா, என்னிடம் இப்போது கொடுப்பதற்கு எதுவுமே இல்லையே, இந்த போர்க்களத்தில் நான் வெறும் கையுடன் இருக்கின்றேன் என்றான். அந்தணர் சொன்னார், உன்னிடம் ஒன்று இருக்கிறது கர்ணா. உன் வாழ்நாள் முழுவதும் நீ செய்த புண்ணியங்கள் உன்னிடம் உள்ளன. அதை நீ எனக்கு தானமாகத்தா. கர்ணன் சற்றும் யோசிக்கவில்லை. கையில் நீர் இல்லை என்பதால் தன் மார்பில் வழிந்த இரத்தத்தையே நீராக கொண்டு தான் செய்த அத்தனை புண்ணியங்களையும் அந்த அந்தணருக்கு தானமாக தாரை வார்த்து கொடுத்தான். Krishna ரின் தரிசனம். அந்த புண்ணியங்களை தானமாக பெற்ற அடுத்த நிமிடம் கர்ணனின் உடலில் இருந்த அந்த தர்ம கவசம் மறைந்தது. Krishna தன் விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டினார். Krishna கண் கலங்க கேட்டார், கர்ணா, மகாதானவா, உன்னை போன்ற ஒருவனை இந்த உலகம் இனி பார்க்காது. உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். கர்ணன் Krishna ரை பார்த்து மூன்று வரங்களை கேட்டான். முதல் வரம், Krishna, நான் ஒரு தேரோட்டியின் மகனாக அவமானங்களை சந்தித்தே வளர்ந்தேன். இனி பிறக்கும் போது என்னை போன்ற எளியவர்கள் குலத்தின் பெயரால் அவமதிக்க கூடாது. இரண்டாவது வரம், அடுத்த பிறவியிலும் உன்னை போன்ற ஒரு நண்பனும் துரியோதனை போன்ற ஒரு நண்பனும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்றான். மூன்றாவது வரம் உருக்கமான வேண்டுகோள். என் உடல் தகனம் செய்யப்படும் போது யாருடைய கையிலும் பாவம் இல்லாத, யாருக்கும் துரோகம் செய்யாத ஒரு இடத்தில்தான் என் உடல் எரிக்கப்பட வேண்டும் என்றான். Krishna உலகையே சுற்றி பார்த்தார். கரைப்படாத கைகளை தேடினார். இறுதியில் எவருமே பாவமற்றவர்கள் இல்லை என்பதை உணர்ந்து தன் உள்ளங்கையிலேயே கர்ணனை வைத்து தகனம் செய்தார். கர்ணன் முக்தி அடைந்தான். பாண்டவர்களின் துயரம். கர்ணன் இறந்த பிறகுதான் அவன் தங்களுடைய மூத்த சகோதரன் என்ற உண்மையை குந்தி தேவி பாண்டவர்களிடம் கூறினாள். தர்மர் நிலை குலைந்து போனார். தன் தமையனை கொன்ற பழி தனக்கு வந்துவிட்டதே என்று கதறினார். கோபமடைந்த தர்மர் இனிமேல் எந்த பெண்ணாலும் ஒரு ரகசியத்தை மறைத்து வைக்க முடியாமல் போகட்டும் என்று சாபமிட்டார். மகாபாரதத்தின்படி பெண்கள் ரகசியம் காக்க மாட்டார்கள் என்பதற்கு காரணமாக இது சொல்லப்படுகிறது. இந்த கதையின் நீதி, கர்ணனின் வாழ்க்கை நமக்கு சொல்வது இதுதான். சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருக்கலாம். உலகம் நம்மை அவமானப்படுத்தலாம். ஆனால் நாம் கொண்ட தர்மமும் நன்றி மறவாமை பண்பும் நம்மை மரணத்திற்கு பிறகும் வரலாற்றில் வாழ வைக்கும்.